வணக்கம், welcome to SSR-IAS EDUCATION. So இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10th New Tamil புக்கில் இருக்கக்கூடிய இயல் 2ல் உள்ள கவிதை பேழை அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முல்லைப்பாட்டு. ஓகேவா? ஸோ தலைப்பு வந்து முல்லைப்பாட்டு. ஸோ இதனுடைய ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நப்பூதனார். ஓகே, ஸோ ஆசிரியர் வந்து யாருன்னா நப்பூதனார். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இயற்கை சூழல், அதாவது நம்முடைய தமிழர்கள் நம்முடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இயற்கையான சூழலில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அப்படி இருக்கும்போது மழை சீற்றம், வெள்ளம், இந்த மாதிரி ஏகப்பட்ட இயற்கை சீற்றங்கள் வந்து வந்திருக்கும் இல்லையா? ஸோ அதற்கான ஒரு கவிதை தொகுப்பை தான் இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா மிக முக்கியமானதை மட்டும் நான் ஹைலைட்ஸ் பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் அண்டர்லைன் பண்ணியிருப்பேன். அதை மட்டும் நீங்கள் படித்தால் மட்டும் போதுமானது. ஓகே, ஸோ பாருங்கள், நல்லோர் விருச்சி கேட்டல். ஓகே, ஸோ இந்த க்ரீன் கலரில் ஹைலைட்ஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த பாட்டை வந்து இது பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு 2 லைன், அடுத்து லாஸ்ட்டு 2 லைன் பார்த்தீங்க அப்படின்னா சிறு தம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகால் நடுங்கு சுவல் அசைத்த கையால் கையன் நடுங்கோர் கோவலர் பின்னென்று உயர்தர இன்னோ வருவார் தாயார் என்போல் நன்னார் நன்மொழி கேட்டனாம். ஓகேங்களா? ஸோ இந்த பாட்டை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு 2 லைன், அடுத்து லாஸ்ட்டு 2 லைனை வந்து நல்லா இது பண்ணிக்கோங்க, ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாட்டினுடைய சொல்லும் பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா நனந்தலை உலகம்னு பார்த்தீங்க அப்படின்னா அகன்ற உலகம். ஓகே, நனந்தலை உலகம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய உலகம். அதே மாதிரி நேமின்னு பார்த்தீங்க அப்படின்னா சக்கரம், கோடுன்னு பார்த்தீங்கன்னா மலை, கொடுஞ்சொலவுன்னு பார்த்தீங்கன்னா விரைவாக செல்லுதல், நறுவின்னு பார்த்தீங்கன்னா நறுமணமுடைய மலர்கள், தூவின்னு பார்த்தீங்க அப்படின்னா தூவி, விரிச்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா நற்சொல், சுவல்னு பார்த்தீங்க அப்படின்னா தேள். ஓகே, ஸோ இந்த ஒரு 6 7 இருக்குது. இந்த சொல்லும் பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 இருக்குது. இந்த ஏழுமே வந்து மிக மிக முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ நேமினா என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரம், அதேமாதிரி சுவல்னு பார்த்தீங்க அப்படின்னா தேள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாடலின் பொருள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அகன்ற உலகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை பெய்யுது. அப்படி மழை பெய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா வலம்புரி சங்கு பொறித்த கைகளுடைய திருமால் குறிய வடிவம் கொண்டு மாவழி மன்னன் நீர் வளர்த்து தரும்போது மண்ணுக்கும் மின்னுக்குமாய் பெருவுருவம் எடுத்து உயர்ந்து நிற்பது போன்று உள்ளது. ஓகே, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா சிவன், ஓகே, ஸோ சிவன் பார்த்தீங்க அப்படின்னா திருமால் அந்த இது வந்து மண்ணுக்கும் மின்னுக்கும் உயர்ந்து நிற்பது போல உள்ளது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா துன்பத்தை செய்கின்ற அம்மாலை பொழுதில் முதிய பெண்கள் மிகுந்த கவலை உடைய ஊர் பக்கம் சென்றனர். ஓகேவா? ஸோ துன்பத்தை செய்கின்ற அந்த மாலை பொழுதில் பார்த்தீங்க அப்படின்னா முதிய பெண்கள் வந்து மிகுந்த கவலையோட அந்த ஊர் பக்கம் வந்து போகிறாங்க. அப்படி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா யாழிசை போன்று ஒலிக்கும் வண்டுகள் சூழ்ந்து ஆறா வரைக்கும் நறுமணம் கொண்ட அரும்புகள். ஓகேவா? அந்த வண்டுகள் அந்த மழை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வண்டுகள் வந்து அப்படியே பறக்கும். பறக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சவுண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் மழை நேரத்தில் அந்த மாலை பொழுதில் வந்து இந்த பூக்கள்லாம் வந்து விரிய தொடங்கும். அப்படி இருக்கும்போது அந்த பூக்களுடைய வாசனை வந்து காற்றில் வந்து பறந்து கொண்டு வரும். அப்படி கொண்டு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த வண்டுகள் எல்லாமே அந்த பூவை நோக்கி வந்து பயணிக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த வண்டுகள் வந்து பூவை நோக்கி பயணிக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பூவை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முதிய பெண்கள் வந்து பறித்து எடுத்துகிட்டு அந்த தெய்வம் இருக்கு இல்லையா, அந்த தெய்வத்தின் முன்னாடி வந்து வேண்டிக்கிட்டு அந்த மலரை வந்து தூவி விட்டுதாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த தூவி விட்டுட்டு அந்த தெய்வத்தின் முன்னாடி வந்து தூவி விட்டுட்டு பார்த்திங்க அப்படின்னா தலைவிக்காக நல்லது நடக்கணும் அப்படின்னு வந்து வேண்டுதாங்க. அப்படி வேண்டும் போது பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு சின்ன சின்ன கயிறால் வந்து ஒரு பசுங்கன்று வந்து கட்டப்பட்டிருக்கு. அதனுடைய முகம் வந்து ரொம்ப வாடி இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா இடைமகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பசுங்கன்று வந்து குளிர் தாங்காமல் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்கள் அம்மா வந்து சீக்கிரமாக வந்துடுவாங்க அப்படின்னு வந்து அந்த பசுங்கன்றுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா முது பெண்கள் தலைவியிடம் நற்சொல்லை நாங்கள் கேட்டோம் அப்படின்னு வந்து சொல்லுதாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா இவ்வாறு தலைவன் வருகை குறித்து முதுபெண்டிர் விரிச்சி கேட்டு நின்றனர். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நின் தலைவன் பகைவரை வென்று நிறை பொருளோடு வருவது உறுதி, தலைவியை மனத்தடுமாற்றம் கொள்ளாதே என ஆற்றப்படுத்தினர் முதுபெண்டினர். ஓகேங்களா? ஸோ தலைவன் என்ன பார்த்தீங்க அப்படின்னா தலைவி வந்து ரொம்ப மனக்கவலையோடு இருக்கா. அப்படி இருக்கும்போது தலைவி கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த முதுமையான பெண்கள் வந்து மனம் தளராமல் இரு, உன்னுடைய கணவன் வந்து கூடிய விரைவில் வந்து வந்துடுவான் அப்படின்னு வந்து அந்த பெண்கள் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண குறிப்பு. ஸோ இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூதூர்னு பார்த்தீங்க அப்படின்னா பண்பு தொகை, உருதுயர்னு பார்த்தீங்க அப்படின்னா வினைத்தொகை, கை தொழுதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை தொகை, தடக்கைன்னு பார்த்தீங்க அப்படின்னா உரிச்சொல் தொடர். அதே மாதிரி பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்கள். பொறித்த அதை வந்து எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பொறி ப்ளஸ் இத் ப்ளஸ் இத் ப்ளஸ் ஆ. ஓகே, அதே மாதிரி பொறி ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா பகுதி, இத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்தி, இத்து வந்து பார்த்தீங்கன்னா இறந்த கால இடைநிலை, அதே மாதிரி ஆ வந்து பார்த்தீங்கன்னா பெயரெச்ச விகுதி. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. எந்த கொஸ்டின் வேணால் எப்படி வேணாலும் வந்து தேர்வில் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா விருச்சி. ஓகேங்களா? ஸோ இந்த விருச்சி என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்டு பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும் ஊரின் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பார். அவர்கள் நல்ல சொல்லை கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என்றும் தீய மொழியை கூறின் தீதாய் முடியும் என்றும் கொள்வார். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இல்லைன்னா நமக்கு ஒரு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அதை தெய்வத்தின் முன்னாடி போயிட்டு குலதெய்வம் கோயில் இல்லைன்னா ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் போயிட்டு நம்ம வந்து வேண்டுவோம். அப்படி வேண்டும் போது பார்த்திங்க அப்படின்னா தூரத்தில் நிற்கக்கூடிய உறவினரோ இல்லைன்னா நண்பர்களோ இல்லைன்னா வேறு யாரோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை பற்றி ஏதாவது பேசுவாங்க. அப்படி பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது நன்மையாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம். அப்படி கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நன்மையாக சொன்னால் அப்படின்னா ஓகே இது வந்து நன்மையாக நடக்கும் அப்படின்னு வந்து நம்ம நினச்சிக்கிடுவோம். அதே மாதிரி தீயதை பேசினா அப்படின்னா சரி தீயதாக தான் முடியும் அப்படின்னு வந்து நினச்சிக்கிடுவோம். ஓகேவா? பட் அப்படிலாம் கிடையாது. நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா எதுவுமே வந்து நல்லதாக நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முதல் கரு உரிப்பொருள். ஓகே, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா முதற் பொருள் பாருங்கள்.
முல்லை பொழுது. ஓகேவா? ஸோ முதற் பொருளை வந்து ரெண்டாக பிரிக்காங்க. ஸோ முல்லை பொழுது, முல்லை வந்து பார்த்திங்கன்னா காடும் காடு சார்ந்த இடமும். அதே மாதிரி பொழுதை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக பிரிக்காங்க. பெரும்பொழுது, கார்காலம், ஆவணி, புரட்டாசி. அதே மாதிரி சிறு பொழுதை பார்த்தீங்க அப்படின்னா மாலை அப்படின்னு வந்து பிரிக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பொருள். கருப்பொருளை பார்த்தீங்க அப்படின்னா மூணாக பிரிக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா நீர். அதில் பார்த்தீங்கன்னா குறுஞ்சுனை நீர் காற்றாறு. ஓகேங்களா? குறுஞ்சுனை நீர் மற்றும் காட்டாறு. அதே மாதிரி மரத்தை பார்த்தீங்கன்னா கொன்றை, காயா, குருந்தம் சொல்கிறாங்க. பூவை பார்த்தீங்க அப்படின்னா முல்லை, பிடவம், தோன்றி பூ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க, தேர்வில் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உரிப்பொருள். ஸோ உரிப்பொருள் பார்த்தீங்க அப்படின்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் காத்திருந்தல். இது வந்து பார்த்திங்கன்னா உரிப்பொருள்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூல்வெளி. ஸோ நூல்வெளி பார்த்தீங்க அப்படின்னா முல்லைப்பாட்டு 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. ஓகேங்களா? ஸோ இந்த முல்லைப்பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா நப்பூதனார் வந்து இருப்பார். இந்த முல்லைப்பாட்டு வந்து 10 பாட்டு நூல்களை வந்து இதுவும் ஒரு நூல். அது மட்டும் இல்லாமல் இந்த முல்லைப்பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா 103 அடிகளை வந்து கொண்டிருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்பாடலின் 1 முதல் 17 அடிகள் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளன. நம்ம பார்த்தோம் இல்லையா ஒரு மனப்பாட பகுதி, அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா 1லிருந்து 17 அடிகள் வரை இந்த பாடத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா முல்லைப்பாட்டு ஆசிரியரப்பாவால் இயற்றப்பட்டது. ஓகேவா? ஸோ முல்லைப்பாட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியரப்பாவால் இயற்றப்பட்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது. இந்த முல்லைப்பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் இது. 10 பாட்டிலே மிக குறைவான பாடல்களை கொண்ட நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முல்லைப்பாட்டு தான். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அதாவது 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல். ஓகே, ஸோ 10 பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முல்லைப்பாட்டு நூல் தான். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதனை படைத்தவர் காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். ஓகேங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் ஆசிரியர் வந்து நப்பூதனார் அப்படின்னு. ஸோ காவிரி பூம்பட்டினர் பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. எப்போதுமே வந்து இந்த நூல்வெளியில் வந்து அந்த ஆசிரியரை பற்றி நிறையா ஹிண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. அதை எல்லாருமே வந்து நோட் பண்ணிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புயலிலே ஒரு தோணி. இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மேற்கண்ட இந்த முல்லைப்பாட்டில் வந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்முடைய டெலகிராம் லிங்கில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number plus Telegram link எல்லாமே வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி நம்முடைய டெலிகிராம் குரூப் ப்ளஸ் வாட்ஸ்அப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினசரி மாதிரி ஒரு 30 வினாக்கள், அது மட்டும் இல்லாமல் 20 வினாக்கள் வந்து நம்ம டெஸ்ட்டாக கான்டாக்ட் பண்ணுறோம் டெலகிராமில். அதையும் நீங்கள் வந்து பயன்பெறலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC prepare பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். ஸோ அடுத்த வீடியோ போகிறதுக்கு வந்து நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.